கோவை சிவாஜி காலனி பகுதியில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை கொண்டாடும் வகையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு அனைவருக்கும் மரக்கன்றுகளை வழங்கிய அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பினர் கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகிறது இதன் நிறுவன தலைவராக சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம் இயங்கி வருகிறார் இவரது தலைமையில் இன்று வழக்கறிஞர் அலுவலகத்தில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கோவை மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் நா மாலதி கோவை கவுண்டம்பாளையம் காவல்நிலைய ஆய்வாளர் ராஜேஷ் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர் இதனைத் தொடர்ந்து நாட்டின் தேசிய கொடி ஏற்றப்பட்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது மேலும் சமத்துவத்தை போற்றும் வகையிலும் பசுமை பாரதம் என்னும் சொல்லுக்கு கூற்றாக மரக்கன்றுகளை நட்டு பசுமையை பாதுகாக்கும் வகையில் அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் குமாஸ்தாக்கல் லக்ஷ்மி ரம்யா ஜபா வர்ஷா வர்ஷினி மோகன் ராஜா ஸ்ரீ பாபா முதியோர் இல்ல நிறுவனர் கனகராஜ் திருபா கோவை சாதி சைமன் செந்தில்குமார் ஜிஎஸ்டிட் ஃபண்ட்ஸ் உரிமையாளர் ஞானையன் முன்னாள் துறை அலுவலர் சுபாஷ் வட்டச் செயலாளர் அறிவழகன் வழக்கறிஞர் வெற்றி அதிமுக ஜெயகாந்தன் முன்னாள் கவுன்சிலர் விஜயகுமார் ஃபைனான்சியர் பெருமாள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது